இயல் ஆறு. இலக்கணம். அடுக்குத்தொடர் இரட்டைக்கிளவி. அடுக்குத்தொடர். சில சொற்கள் இரண்டாகவோ மூன்றாகவோ நான்காகவோ அடுக்கி வரும். பிரித்தால் பொருள் தரும். இவ்வாறாக அடுக்கி வரும் சொற்களையே அடுக்குத்தொடர் என்பர். அடுக்குத்தொடர் அசைநிலை, விரைவு வெகுளி, அச்சம், உவகை, அவலம், இசைநிறை முதலிய பொருள்களில் வரும். சான்று: குணாவின் தாய் அவனின் நண்பனை வா வா என வரவேற்றாள். கலையரசன் பாம்பைக் கண்டு பாம்பு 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 என அலறினான். சுதா பாடத்தை திரும்ப திரும்ப படித்தாள். கோவிந்தன் கோபத்தில் மாதவனை போ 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 என விரட்டினான். இரட்டைக்கிளவி. இரட்டை சொற்களாக வரும். அவற்றை பிரித்தால் பொருள் தராது. இவை ஒலிக்குறிப்புச் சொல்லாக வரும். இவற்றை இரட்டைக்கிளவி என்பர். இரட்டை என்பதற்கு இரண்டு என்று பொருள். கிளவி என்பதற்கு சொல் என்று பொருள். சான்று: அதியன் மடமடவென செய்யுளை ஒப்பித்தான். மழை படபடவென பெய்தது. தங்கம் பளபளவென மின்னியது. கயல்விழி கலகலவென சிரித்தாள்.